இப்ப என்ன நடந்துச்சுன்னு அழுதுகிட்டு இருக்கேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. இவ்வளவு நேரம் ஏதோ புரட்சி பண்ற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தேன். சில என்ன உன் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்க சொல்லு. யாரோ ஒருத்தன் அவன் பொண்டாட்டியே ஏதோ நடத்துனா அப்படின்றதுக்காண்டி நீ உட்காந்து அழுதுட்டு இருக்கிய, என்ன எனக்கு புரியலடி. உன்னை யாராச்சும் மிஸ்பிஹேவ் பண்ணாங்களா? இல்ல இல்ல, அப்புறம் என்ன? அது நடந்து முடிஞ்ச விஷயம், அதுக்கா இப்ப உட்காந்து அழுதுட்டு இருக்க நீ?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
ஷோ, யாருன்னா பார்த்தா அசிங்கமாயிரும்டி. ஹாஸ்பிட்டல் ஷா இப்படி உட்காந்து அழுதுகிட்டு இருக்க, பைத்தியம் பைத்தியம். இங்க பாரு, உன்னை பார்த்தா எனக்கு சிரிப்பு சிரிப்பா தான் வருது. இப்பதான் ப்ரோ தெரியுது ரோஷன் ஏன் இப்படி அழுமுஞ்சா இருக்கான்னு சொல்லிட்டு. உன்கிட்ட இருந்துதான் வந்திருக்கோம்னு நினைக்கிறேன்.
இங்க பாரு, நான் ஒண்ணும் அழுமுஞ்செல்லாம் இல்ல. ஆமா, சும்மா ஏதோ ஃபீலிங்கா இருந்துச்சுன்னு சொல்லி அழுகுறேன். அதனால என்ன நீ கிண்டல் பண்றியாடா? ஆமா, ஏதோ ஹாப்பியான விஷயம் இருக்குன்னு சொன்ன, என்ன விஷயம் சொல்லு.
ஏ பைத்தியமே, ஹாப்பியான விஷயத்தை இப்படி அழுதுகிட்டே கேட்டா எப்படி சொல்ல முடியும்? அதானே பைத்தியம்ன்றதை நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி ப்ரூஃப் பண்ற பத்தியா, அதுதான்.
நீதான் பைத்தியம். ஒழுங்கு மாதிரி என்ன விஷயம்னு சொல்லு.
இப்படி அழுதுகிட்டே இருந்தா எப்படி சொல்றதா? இங்க பாரு ரேஷ்மா, என்ன ஆனாலும் சரி நான் உன் கூட இருப்பேன் சரியா? அதை விட்டுட்டு இப்படி லூசுத்தனமா அழுதுகிட்டு இருக்காத. எப்பவுமே தைரியமா இருக்க மாதிரி சீன் போட்டுட்டு இருப்பல்ல, அந்த மாதிரி இரு. அதை விட்டுட்டு இப்படி அழுதுகிட்டே இருந்தா எப்படி?
என்னது சீன் போடுறனா?
ஆமா, சீன் தான் போடுவ நீ. நீ என்னைக்கு தைரியமா இருந்த எனக்கு மட்டும்தான் தெரியும். மத்தவங்க முன்னாடி ஆச்சு பூச்சுன்னு கத்துவிய தவிர அதை உட்காந்து அழுதுகிட்டு இருக்க பாரு, எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க நீ செம்ம ஸ்ட்ராங்குன்னு சொல்லி. ஆனா எனக்கு மட்டும்தான் தெரியும் இது ஒரு அழுது மூஞ்சி, பாலா போன பயந்தாங்கோலி அப்படின்னு சொல்லி.
ரகு அடிச்சிரும் பாத்துக்கோ. ஆமா, தம்பின்னு பாக்குறேன், நான் ஒன்னும் பயப்படல மாட்டேன். ஆஹ் என்ன ஆஹ் இன்னைக்கு நடந்த விஷயம் எனக்கு பாஸ்ட்ல நடந்துச்சு, அதை நினைச்சு கொஞ்சம் நானு சஃபர் ஆனேன் தான். அதுக்காண்டி நான் ஒன்னும் பயப்படலாம் இல்ல. ஆமா, சும்மா நீ அதை பத்தி கேட்டுக்கிட்டே இருந்தியா, அதான் அழுக வந்துச்சு. சும்மானா சிப்ப.
வெ- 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 வெ.
ஈ
ரேஷ்மா, நீ எப்படி எழுதுன்னா சொல்லி கட்டுவா. ஓ ஓ ஓ ஓ.
வேண்டாம், அடி வாங்குவேன். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஆஹ் ஏதோ ஹாப்பியான விஷயம்னு சொன்ன, சொல்லு.
சொல்ல முடியாது, என்ன பண்ணுவா?
ரகு வேண்டாம், மரியாதையா சொல்லு.
சி லூசி, நீ ஏன் வேண்டானோ சொல்ற, அதுக்கப்புறம் சொல்லணும் சொல்ற, இதனால தானே உன்னை பைத்தியம்னு சொல்றேன் நானே.
ஏய், சொல்ல மாட்டேன்னு சொன்னல, அப்படி சொல்ல வேணாம், விஷயத்த சொல்லுன்னு சொல்ல வந்தேன்.
ஆ புரியல.
உன்ன
போன் வருது பாரு, போன் வருது பாரு, பேசு பேசு.
போன் பேசிட்டு வந்து உனக்கு இருக்கு இரு.
ம் ம், பேசுங்க பேசுங்க. ஸ்பீக்கர்ல போடுங்க,
எனக்கு வந்த கால நான் ஏன்டா உனக்கு ஸ்பீக்கர்ல போடணும்?
போடுங்க மேடம்.
ஃப்ராடு.
ஹலோ ரேஷ்மா, நான் லாயர் பேசுறேன்.
பேசு
அது ம்.
பேசுடி.
ஹலோ, லைன்ல இருக்கியாமா ரேஷ்மா? Hello hello.
ஆ ma'am சொல்லுங்க மேம். என்னாச்சு மேம்? ஏதாச்சும் இஷ்யூவா? கேஸ் பத்தி என்னாச்சு மேம்? டிவோர்ஸ் பத்தி?
ஐயோ ரேஷ்மா, அத பத்தி சொல்றதுக்கு தாம்மா உனக்கு அப்பா அம்மா வச்சு ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்க தம்பி கிட்ட கூட முன்னாடி ஃபோன் பண்ணி சொன்னேனே.
ரகு ஃப்ராடு, சிரிக்காத வாயை உடைச்சிருவேன்.
ஹலோ,
ஆ மேம் லைன்ல தான் இருக்கேன். தம்பி எதுவும் என்கிட்ட சொல்லல. என்ன விஷயம் மேம்? ஏதாச்சும் ப்ராப்ளமா?
ப்ராப்ளம்லாம் இதெல்லாம் இல்லம்மா, ரொம்ப சந்தோஷமான விஷயம் தான். நீ ரொம்ப நாளா எதிர்பார்த்து கேட்டுட்டு இருந்தல டிவோர்ஸ், அத பத்தி தாம்மா.
என்னாச்சு மேம்? சொல்லுங்க மேம்.
டிவோர்ஸ் ப்ராசஸ்ல கவுன்சிலிங் பத்தி பேசியிருந்தோம்லாமா, சிக்ஸ் மந்த்ஸ் கண்டிப்பா ஹஸ்பண்ட் கூட இருந்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் ஆர்டர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனா இப்போ அவங்க சைட்ல இருந்தே வந்து மியூச்சுவலா டிவோர்ஸ் பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் இல்லாம உன் ஹஸ்பண்ட் இன்னைக்கு வந்து உங்ககிட்ட சாரி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல சொன்னாருமா.
ரகு
என்கிட்ட அப்புறம் பேசிக்கலாம், போன்ல முதல்ல ஃபுல் ப்ராசஸும் கேளு.
ம்
அவங்க மியூச்சுவலா ஒத்துக்கிட்டா அப்படின்றதுனால இந்த வீக்குள்ள உனக்கு எல்லா ப்ராசஸும் க்ளோஸ் ஆயிடுமா. ஆ அவரும் சைன் பண்ணி கொடுத்துட்டாரு. அப்புறம் உங்ககிட்ட ஒரு சாரி கேட்க சொன்னாரு. அப்புறம் குழந்தைய மட்டும் அவர் மீட் பண்ற மாதிரி இருக்கும், மந்த்லி ஒன்ஸ் இல்லைன்னா டூ டைம்ஸ், ஓகேங்களா? மத்தபடி நம்மளுக்கு எந்த வகையிலும் அவர்கிட்ட இருந்து இது வரைக்கும் எந்த ப்ரெஷரும் வரல. சோ நம்மளும் எதுவுமே அவங்க கிட்ட டிமாண்ட் பண்ணாததுனால வந்து அவங்களும் எந்த ப்ரெஷரும் போடாம அப்படியே ஒதுங்கிட்டாங்க. கேஸ் முடிஞ்சிட்டுமா, நம்ம சைடு தான் தீர்ப்பு வரப்போகுது.
ரொம்ப ரொம்ப thanks madam. இந்த நியூஸ்க்காண்டி தான் நான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த ஒரு ப்ராப்ளம் தான் என் மண்டையை போட்டு இவ்வளோ நாள் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ கூட என் தம்பிக்கிட்ட அந்த விஷயத்த பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தேன், பாஸ்ட் லைஃப்ல எனக்கு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே. ஆனா இந்த ஃபோன் கால், ஒரே ஒரு கால் மூலியமா நீங்க எல்லாத்தையுமே மாத்திட்டீங்க. ரொம்ப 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 நன்றி மேடம்.
அப்படியெல்லாம் இல்லம்மா, இதுல என்னோட இது எதுவுமே இல்ல. அவரா வந்து முன்ன வந்து ஒத்துக்கிட்டு இருக்காரு, அதான் பெரிய விஷயமா இருக்கு. அவர் மியூச்சுவலா ஒத்துக்கிட்டா அப்படின்றதுனால நம்மளுக்கு ஒன் வீக் ப்ராசஸே முடிஞ்சிரும். அவருக்கும் டிவோர்ஸ் வேணும் அப்படின்றதுனால. இல்லைன்னா இது six months one year one and half years கூட இழுத்துருக்கும் அந்த கேஸ். சோ அவரு எந்த ரீசன்காண்டி ஒத்துக்கிட்டாருன்னு தெரியல. மேபி நல்லபடியா முடிஞ்சிட்டு கேஸ், அவ்வளவுதான். நம்ம சைடு தீர்ப்பாயிட்டு. நீ எதுவும் கவலைப்படாதம்மா, இதுக்கு மேல உங்களை அவருக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல.
ஓகே மேம், நான் இப்போ ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன். நான் நேர்ல வந்து உங்ககிட்ட பேசுறேன் மேம். Thank you ma'am.
ம் சரி, ஓகேம்மா.
ஹாப்பியான நியூஸ் போதுமா?
நீ தானே இதுக்கு காரணம். உண்மையை சொல்லு, என்ன பண்ண? எனக்கு நல்லாவே தெரியும் நீ தான் இதுக்கு காரணம்னு சொல்லிட்டு. மரியாதையா சொல்லு ரகு. இவ்ளோ நாள் பிடிவாதமா இருந்தான், டிவோர்ஸ் ப்ராசஸ் பத்தி நான் எந்த ஒப்பீனியனும் மியூச்சுவலா வரவே மாட்டேன்னு சொல்லி. ஏன் அவன் மேல இருக்க கேஸ் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே குடுக்கறேன்னு சொல்லியுமே அவன் ஒத்துக்கல. ஷிப்ப அவன் ஒத்துக்கிட்டான் அப்படின்றதுக்கு காரணம் நீ தான் எனக்கு நல்லாவே தெரியும். அதுவும் இல்லாம ஆதி விஷயத்துல அவனை நீ தான் யாருக்கும் தெரியாம அடைச்சு வச்சிருந்த. அதுவே என்னாச்சுன்னு இன்னும் நீ சொல்லவே இல்லை வாயை திறந்து. சொல்லு ரகு, என்னதான் பண்ண?
என் செல்ல அக்கா காண்டி நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், என் உயிரையும் தருவேன்.
ரகு
ஷியோ, இந்த எமோஷன்லாம் வேண்டாம் சரியா? அப்படியே நிறுத்திக்கலாம்.
டேய்
<laughs> ஆஹ் அதுக்கு பதிலா ஒரு ஹெல்ப் பண்றதுன்னா வேணா பண்ணு. ஆஹ் இந்த தம்பி கொஞ்சம் சந்தோஷப்படுவேன்.
சின்ன ஹெல்ப் வேணும் உனக்கு.
ஆஹ் அது வந்து ஆஹ் பாரு, ஆதியும் இன்னைக்கு ஷிஃப்ட்ல இல்ல. ஆஹ் ஜெனிஃபர் வருவாங்கன்னு நினைச்சேன் நைட் ஷிஃப்ட்டுக்கு. அவங்களும் லீவ் சொல்லியிருக்காங்களாம்.
ம் ஆமா ரகு, சொல்லணும்னு நினைச்சேன் மறந்துட்டேன்.
ஆஹ் அதுதான் விஷயம். ஆஹ் நீ ஒரு ரெண்டு ஹவர் மட்டும் ஷிஃப்ட் பார்க்க முடியுமா?
எதுக்கு?
பத்தி பத்தியா உன் தம்பி உனக்காண்டி என்னெல்லாம் பண்ணிருக்கான். ஒரு ரெண்டு ஹவர் எனக்காண்டி பார்க்க மாட்டியாடி நீ ஷிஃப்ட்?
ஷிஃப்ட் பாக்குறதெல்லாம் பிரச்சனை இல்ல, ஓபி பேஷண்ட்டும் இல்ல, சோ அதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா சார் என்ன விஷயத்துக்காண்டி ரெண்டு ஹவர் பர்மிஷன் போட்டு கேக்குறீங்கன்னு எனக்கு தெரியணும், அதுதான் விஷயம்.
அது வந்து வேற ஒரு பெரிய விஷயம்லாம் இல்ல. அணுவை பாக்குறதுக்காண்டி போகணும்டி. ப்ளீஸ் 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 டி.
ம் உங்க ரெண்டு பேரும் தான் பார்க்க கூடாது பேசக்கூடாதுன்னு பிரிச்சு வச்சிருக்காங்களே, அப்புறம் என்ன இது ஆடி மாசமா?
ஏய் நீ வேற ஆடி மாசம் ஆவணி மாசம் நைட்டு கடுப்பேத்திக்கிட்டு இருக்காத. இது சின்ன சண்டை ஆயிட்டு எங்க ரெண்டு பேருக்குள்ள. அவளை சமாதானப்படுத்தணும், அதனாலதான் நான் போயிட்டு அப்படி வந்துருவேன்.
ம் தெரியுமே நீ எப்படி வருவன்னு சொல்லிட்டு. அட பாவி. ம் சரி போ. ஏதோ கொஞ்சம் நல்லது பண்ணிருக்கேன்றதுனால இன்னைக்கு பாவம் பார்த்து விடுறேன். இங்க பாரு, ரெண்டு ஹவர் தான் அவனே பர்மிஷன் சொல்லிட்டேன்.
அது போதும், ரெண்டு ஹவர் போதும் டி, ரெண்டு ஹவர் போதும்.
ம் சீக்கிரம் வந்தா சரிதான். போங்க சார் போங்க.
Thank you.
C, எங்க போற நீ வேட்டி சட்டையெல்லாம் மாத்திக்கிட்டு?
அம்மா இப்ப அதுவா முக்கியம். இப்ப என்னத்துக்கு நீ வந்து கதவை தட்டிக்கிட்டு அதுவும் கௌசிய கூட்டிக்கிட்டு வந்து இந்த நேரத்துல நின்னுட்டு இருக்க? இ கௌசி, உனக்கு என்னடி பிரச்சனை இப்போ? ஏதாச்சும் பிரச்சனையா? எதனா வேணும்னா அதெல்லாம் காலைல வாங்கி தரேன் போ.
ஷோ அண்ணே, எனக்கே தெரியலண்ணே. அம்மா தூக்கத்துல இருந்து எழுப்பி கூட்டிட்டு வந்து இங்க நிக்கிட்டு இருக்கு. என்னன்னு எனக்கு புரியல. எனக்கு தூக்கமா வருதுமா. என்னம்மா
அம்மா அவளை ஏமா தூக்கத்துல இருந்து எழுப்பி இங்க வந்து நின்னுட்டு இருக்கா நீ? மனுஷனுக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கு, நீ வேற என்னமா?
ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கா? ராத்திரி நேரத்துல உனக்கு என்னல வேலை அப்படி?
ஆஹ் அது
என்னையும் பாக்குறீங்க?
என்னல அவளை பாத்துக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்க? இங்க பாரு.
என்னமோ வேலை. நீ என்ன விஷயத்துக்கு வந்த அதை மட்டும் சொல்லு.
ஐயோ கார்த்தி, ஆடி மாசம் ஆரம்பிச்சிச்சு பாத்துக்கோ.
ஐயோ கடவுளே, ஆடி மாசம் ஆரம்பிச்சா எனக்கு என்ன, ஆவணி மாசம் ஆரம்பிச்சா எனக்கு என்னம்மா பிரச்சனை, உனக்கு என்னம்மா பிரச்சனை அத சொல்லுமா.
சில கூறு கெட்டவனே, ஆடி மாசம் ஆரம்பிச்சிட்டுல, அதனால புருஷனும் பொண்டாட்டியும் பிரிஞ்சுதான் இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆமா, ஆஹ் ஜெனிஃபரோட அம்மா இப்பனா இருந்திருந்தாங்கன்னா எப்படியோ கண்டிப்பா வந்து அவங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சிருப்பேன். இப்பவும் ஒன்னும் பிரச்சனை இல்ல, அவங்க வீட்டுக்கு அனுப்பலாம். ஆனா அவ சித்திக்காரி சரியான கொடுமை பண்ணுவா அப்படி இப்படின்னு சொல்லியிருக்கால, அதுவும் இல்லாம சரியான பேச்சுவார்த்தையும் இல்ல. அதனால அந்த பிள்ளைய அவங்க அம்மா வீட்டுக்குலாம் அனுப்ப முடியாதுல்ல, அதனாலதான் இங்கே இருக்கட்டும். ஆனா ரெண்டு பேரும் தனித்தனியா தான் படுக்கணும் இனிமே, புரிஞ்சுச்சா?
சின்னது தனி தனியா படுக்கணுமா?
ஆமால, கௌசி இனிமே ஜெனிஃபர் கூட தூங்குவா, சரியா? நீ என் கூட வந்து தூங்கு வா.
அம்மா நீ என்ன சும்மா விளையாடிக்கிட்டு இருக்கியா? போ, எனக்கு தூக்கம் வருது. நாளையில இருந்து ஆடி மாசம் வேணா வர சொல்லு.
ஆஹ் தூங்கும்ல, யார் வேண்டாம்னு சொன்னா? ஆடி மாசம் வந்து ரொம்ப நாளாகுது. ஆஸ்பத்திரியில கடந்த உடனே என்னால எதுவும் சொல்ல முடியல, பேச முடியல. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் சொல்லணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். மறந்து போட்டேன் ரெண்டு நாளா. அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டு பாட்டி தான், அந்த பங்கஜம் இருக்காங்களா, அவங்க தான் ஞாபகப்படுத்துனாங்க. அதான் இன்னையில இருந்து சரி ஆடி மாசம் விரதம் இருப்போம்னு சொல்லிக்கிட்டு உங்ககிட்ட சொல்ல வந்தேன். ஜெனிஃபர் சரியாமா?
ம் சரிம்மா.
என்னடி சரின்னு சொல்ற? அப்போ உனக்கு ஓகேவா?
வேற என்ன பண்ண சொல்ற? அவங்க இப்படிதான் இருக்கணும்னு சொல்றாங்க. என்னால முடியாது நான் சொல்ல முடியும் அப்படிலாம் என்னால சொல்ல முடியாது. ஆமா.
சரி, சும்மா இருந்தவன கிஃப்ட் தரேன் அது தரேன் இது தரேன்னு ஆசை காட்டி கூப்பிட்டு வந்துட்டு இப்ப என்னடி நீ விளையாடிக்கிட்டு இருக்கியா? இங்க பாரு, என் கண்ட்ரோல் என்கிட்டயே இல்ல பத்துக்கோ. மரியாதையா கிஃப்ட குடுத்துட்டு போயிரு.
அதான் சொல்றாங்கல்ல, இந்த மாசம் ஃபுல்லா ஒன்னா இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் என்ன, நான் ஹாஸ்பிட்டல் கிளம்புறேன்.
She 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 எதுக்கு நீ ஹாஸ்பிட்டல் கிளம்புற? இங்க பாரு, எங்க அம்மா எல்லாம் அதெல்லாம் நான் சமாளிச்சுக்கிறேன், நீ வீட்டே இரு.
விளையாடாதீங்க கார்த்தி, கௌசிலாம் இருக்கா, சின்ன பிள்ளை மாதிரி பண்ணாதீங்க, அசிங்கமா இருக்கு.
இந்த விஷயத்துல அசிங்கம் பார்த்தானா முடியாதுடி.
முடியலன்னா மூடிக்கிட்டு படுங்க, சும்மா இதனை அதெல்லாம் சொல்லிக்கிட்டு விளையாடாதீங்க. நான் ஹாஸ்பிட்டலுக்கு போறேன், அவ்வளவுதான்.
என்னடி மரியாதை குறையுது, மூடிக்கிட்டு படுக்கணுமா?
ம் ஆமா, சும்மா சும்மா எதையாச்சும் பேசிக்கிட்டு இருக்காம அமைதியா இருங்க.
என்னல அங்க திரும்பி பேசிக்கிட்டு இருக்க, என்னாச்சு ஜெனிஃபர், என்ன சொல்றான்?
ஆஹ் அது ஒண்ணும் இல்லம்மா, கௌசியும் அவரும் வேணா இங்க படுத்துக்கிட்டோம்.
அப்படியாமா? அப்ப நீ என் கூட படுத்துக்கிறியா? இந்த ரூம்ல தான் ஏசி இருக்கு. ஆஹ் நீ வசதியா வாழ்ந்த பிள்ளை, உனக்காண்டிதான் இந்த ரூம்ல ஏசி எல்லாம் மாட்டணும். என் ரூம்ல ஃபேன் காத்து மட்டும்தாம்மா, ஒரே வெக்கையா இருக்கும். அதான் சரின்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஆஹ் உனக்கு ஓகேனா எனக்கு சரிதாம்மா.
இல்ல அத்தை, நான் ஹாஸ்பிட்டல் போக வேண்டியது இருக்கு.
ஆஸ்பத்திரிக்கு போறியா? லீவுன்னு சொன்ன?
ஆஹ் ஆமா அத்தை, லீவ் போட வேண்டிய சுச்சுவேஷன் அப்ப இருந்துச்சு, இப்போ அது தேவையில்லைன்னு தோணுது.
எனக்கு தேவடி.
சும்மா இரு. ஹாஸ்பிட்டல்ல இருந்து கொஞ்சம் முக்கியமான வேலைன்னு கிளம்பி வர சொல்லியிருக்காங்க. அதான் அத்தை நான் கிளம்ப வேண்டிய சுச்சுவேஷன். நான் கிளம்புறேன் அத்தை.
ஆ சரிம்மா, ஆ பார்த்து போயிட்டு வா. எப்படி தனியா போவா? சிவனை வேணா கூட்டிட்டு போ.
ம் சரிங்க அத்தை.
சரி, அவளை கூட்டிட்டு வந்து விட்டுட்டு தூங்குற வேலையை பாரு.
ம் சரி.
நீ என்ன பாத்துக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கா? போ, போய் என் கூட தூங்குவோம் வா.
யாமா அங்கனே இங்கனே எழுப்பி எழுப்பி கூட்டிக்கிட்டு வர, ஒரு இடத்துல நிம்மதியா தூங்க விடுறியா? பேசாம நான் ரோட்லயே போய் படுத்துக்கலாம் போல. வீட்டுல தூங்குறதுக்கு கூட எனக்கு நிம்மதியான ஒரு இடம் கிடைக்க மாட்டேங்குது.
வாய் என்ன வாய் பேசுறா இவ? ச்சே.
சரி ஓகே, கிளம்புறேன்.
ஜெனிஃபர், அதான் அம்மா போயிட்டாங்களே, ஒரு பத்தே பத்து நிமிஷம்
அமைதியா இரு கார்த்தி, அத்தை வெளியே தான் இருப்பாங்க. ஆமா நான் போறேன், நீ வா ட்ரெஸ் மாத்திக்கிட்டு.
வரேன் போ.
ம் சரி.
ஐயோ அம்மா, சிவ என்ன வெளியே வெயிட் பண்ணுவான்னு நினைச்சா வெளியே வெயிட் கூட பண்ணல எனக்காண்டி. மவளே நல்ல வயிறு முட்டை போயிட்டு தின்னுட்டு தூங்கிக்கிட்டு இருக்கேன், உள்ள வரேன் இருடி. ஐயோ ரகு, அத்தை இருந்தாங்கன்னா என்ன பண்றது? ஒரே அசிங்கமா போயிரும். முதல்ல இவளுக்கு போன் பண்ணிட்டு போவோம். அதானே போன் பண்ண போன் எடுத்துட்டு அது உலக அதிசயத்திலேயே மெயின் அதிசயம் இல்ல சிவல. அதான்டி உன்னால நான் சும்மா விட்டு வச்சிருக்கேன் பத்தியா? நீ இன்னும் பண்ணுவ, இதுக்கு மேலையும் பண்ணுவேன். புருஷனானும் கேட்டை சாத்தி வெளியே தள்ளி வச்சிருக்க பத்தியாடி. உன்னால என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியலடி. ஆஹ் கட்டின பொண்டாட்டிய பார்க்க திட்டுத்தனமா வர முதல் புருஷன் நானா மட்டும்தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். சரி, வேற வழி இல்ல ரகு, நம்மளுக்கு தான் கைவசம் இருக்கே, சிவரேறி குதிக்க வேண்டியதுதான். அதுக்கு முன்னாடி ஏற்கனவே நடந்த பிரச்சனையில ஞாபகம் இருக்குல்ல, நம்மள ஒருத்தவங்க பார்த்து அது யாருன்னு வரைக்கும் அடையாளம் காட்டுவேன்னு சொல்லியிருக்காங்க. சோ நம்மள புடிச்சாலும் அடையாளம் காண முடியாத அளவுக்கு நம்ம முதல்ல ஒரு கெட்டப்ல மாறணும். அதுக்கு என்ன கெட்டப் இருக்கு? ஆஹ் தோ மாறுவோம். அடி பாவி, உன்னை கல்யாணம் பண்ண ஒரே ஒரு காரணத்துக்காண்டி முகமுடி கொள்ளக்கார ரேஞ்ச் வரைக்கும் எல்லாம் மாத்திட்டா இவ. சரி, வேற வழியில சரி குதிப்போம்.
ஆமா ஆமா, ரொம்ப தான் ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்காரு. நானும் போனா போது போனா போதுன்னு சொல்லிட்டு பொறுமையா இருந்து பாத்துட்டேன். இதெல்லாம் சரிப்பட்டு வராது. ஆமா, சிவருக்கு என்ன, சிவர் இஷ்டத்துக்கு எதையாச்சும் பேசிடுவாரு. அப்புறமா பின்னாடி வந்து அனு அனுன்னு சமாதானப்படுத்துவாரு. நம்ம உடனே ஆ சொல்லுங்க அப்படின்ட்டு பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கணும் போல. இவங்களை பார்த்தா எப்படி தெரியுதா இவருக்கு? வரட்டும், இன்னைக்கு நல்லா கேட்டு விடுறேன். எப்படி இன்னைக்கு வருவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆமா, அதனாலதான் ஃபுல்லா லாக் பண்ணி வச்சிருக்கேன். எப்படி வரீங்கன்னு நானும் பாக்குறேன்.
பா சி சி கத்தாதடி, நான் தாண்டி ரகு தாண்டி, ரகு நான் தாண்டி, நான் தாண்டி, நான் தான்.
ம், கொஞ்சமாச்சும் உங்களுக்கு அறிவுன்றது இருக்கா இல்லையா? நீங்க டாக்டர் தான் படிச்சிருக்கீங்களா இல்ல வேற ஏதாவது படிச்சிருக்கீங்களா? எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. நீங்க பண்ற வேலையெல்லாம் பார்த்தா. எப்படி பூட்டின வீட்டுக்குள்ள வந்தீங்க?
சாண்டி, லவ் பண்ணதுல இருந்து வந்துகிட்டு இருக்கேன். ஏதோ நான் புதுசா வர மாதிரி கேட்டுட்டு இருக்கேன். ஆ, உங்க வீட்டுல எந்தெந்த கதவு எப்படி எப்படி தட்டினா எங்கெங்க உடையும்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதுவும் இல்லாம ஆல்ரெடி பழகுன விஷயம் தானே. சோ பழகுன விஷயத்துக்கெல்லாம் கேள்வி கேட்க கூடாது, ஈஸியா திறந்துடலாம்.
ஓ அப்படியா, ஈஸியா திறந்துடலாம் அப்படிதானே நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. என்ன ஈஸியா சமாதானப்படுத்திடலாம்னு சொல்லிட்டு. முதல்ல எதுக்கு வந்தீங்க நீங்க?
ஷே, அப்படி சொல்லடி. ஆஹ் உன்னை பார்த்து பேசி அதுக்கப்புறம்.
அனுமா, என்னாச்சு? ஒரே சத்தமா இருந்துச்சு. ம், இதோ எங்க அம்மா வராங்க. எங்க அம்மா கிட்ட பார்த்து பேசி எல்லாத்தையும் சொல்லிட்டு போங்க.
அனு அனு என்னடி பண்ண?
ம், எல்லாத்தையும் என்கிட்ட கேட்டா பண்ணீங்க. சின்ன கேக்குறீங்க, சின்ன கேட்டா வந்தீங்க நீங்க. நான் தான் போன் எடுக்கலன்னு தெரியும்ல, அப்புறம் எதுக்கு வந்தீங்க? எனக்கெல்லாம் தெரியாது. ஆமா, எங்க அம்மா வந்தா கண்டிப்பா நான் சொல்லிடுவேன். நீங்க எங்க ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, நான் கண்டிப்பா போட்டு கொடுத்துருவேன், பாத்துக்கோங்க.
உம் அது வந்து
இதுக்குதான் எது பண்ணாலும் யோசிச்சு பண்ணணும்னு சொல்றது. உங்களை
சே அடங்குடி. ஆமா, இங்க பாரு, என் மாமியாரு நான் சொல்றதெல்லாம் நம்புவாங்க. அதனால எனக்கு கவலை எல்லாம் இல்ல, சரியா? ஹம் என் மாமியாரை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
ஆ எப்படி சமாளிப்பீங்க?
வேற என்ன, பழிய தூக்கி உன் மேல போட வேண்டியதுதான். அனுதான் என்ன வர சொன்னா, என்ன பார்க்காம இருக்கவே முடியல, தயவு செஞ்சு என்ன வந்து பார்த்துட்டு போங்க ரகு அப்படின்னு சொன்னான்னு சொல்லுவேன்.
ரகு, அட்டி வாங்குவீங்க சொல்லிட்டேன். மரியாதை வெளியே போங்க. வந்த வழி அப்படியே எகிரி குதிச்சு ஓடிருங்க. சில்லன்னு வச்சுக்கோங்க, அட்டி வாங்குவீங்க.
அடிதானே, பரவாயில்ல.
அனுமா, லூசு பிடிச்சா போயிட்டு எங்கேயாச்சும் ஒளியா.
சின்னடி மரியாதை எல்லாம் குறையுது.
ம், இதுக்கு மேல எல்லாம் குறையும், போன்னு சொன்னேன்.
சரி சரி, டென்ஷன் ஆகாத சீரு.
ம், இருந்து இன்னும் குடும்பம் நடத்திட்டு போங்க.
அதுக்கு தானே வந்திருக்கேன்.
ம் ம் மரியாதையா உள்ள போயிட்டு ஒளிங்க போங்க. கபோர்ட் பின்னாடி ஒளிங்க.
ம் சரி, நான் போய் ஒளிஞ்சுக்கிறேன். நீங்க வா, ஒளிஞ்சுப்போம்.
அச்சோ ரகு, இது ஏன் வீடு? போங்க ரகு, விளையாடாதீங்க.
அச்சோ ஆமால. ஆஹ் அப்ப எனக்கும் மாமியார் வீடு தானடி, நான் ஏன் ஒளியணும்? நானும் ஒளிய மாட்டேன். நீ மட்டும் தைரியமா உட்காந்துட்டு இருக்கல, அப்ப நானும் தைரியமா தான் இருப்பேன். போ.
ம், மாப்பிள்ளனா முன் வாசல் வழியா முறையா வந்திருக்கணும், பின் வாசல் வழியா வரக்கூடாது. நீங்களே போங்க, வட்டி வாங்காதீங்க. எங்க அம்மா வர வர சத்தம் கேக்குது.
சரி சரி சரி, டென்ஷன் ஆகுது டென்ஷன் ஆகுது.
போங்க ரகு.
அனு ஓகேவா?
அம்மா
என்னடி உனக்கு தூக்கம் வருதா இல்லையா? பேய் கணக்கா உட்காந்துக்கிட்டு அம்மாடி ஆத்தாடின்னு கத்திக்கிட்டே கிடக்க எப்ப பார்த்தாலும். இல்ல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா உன் மனசுல? மனுஷங்க தூங்கணும்னு நினைக்கியா இல்ல தூங்க கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? சீ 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 செம்மாடி ஐயம்மா, ஒரு நாள் கூட முழுசா முடியல கூட்டிக்கிட்டு வந்து எப்படி தான் உன் மாமியார் வீட்டுல வச்சு உன்னை சமாளிக்காங்களோ தெரியலமா. சியோ கடவுளே.
சிரிக்கவா சிரிக்கிறீங்க? உங்களை கிறுக்கி இருங்க.
என்னடி கேட்க கேட்க முழிச்சுக்கிட்டு அந்த மாதிரி அங்கனையா பாத்துக்கிட்டு இருக்க? அந்த மூளையில அப்படி என்ன கிடக்கு?
ஐயோ அத்தை,
அங்கன எதுவும் கடந்த மாதிரி இல்ல. அப்ப எதுக்கு அம்மா அடியா என்ன கத்திக்கிட்டு கிடந்தா?
அம்மா அங்க எதுவும் இல்லம்மா. நீ எதுக்கு சும்மா டென்ஷன் ஆகிட்டு இருக்க? இப்ப எதுக்கு உன்னை வர சொன்ன? சீ, நீ எதுக்கு வந்த?
ஆ வர சொன்ன வந்தேன்னு என்ன உளறிட்டு கிடக்கா? என்ன
அது வேற ஒண்ணும் இல்ல அத்தை, சின்ன பார்த்துதான் வளரிட்டு இருக்கான்.
ஷோ ரகு, உங்க சேட்டை வர வர தாங்க முடியல ரகு.
உன்கிட்ட தான் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஆமா, ரகு தம்பிக்கு போன் பண்ணி இந்த தாலி பிரிச்சு கோக்கறத பத்தி பேச சொன்னேனே, பேசுனியா?
ம் பேசினேன்.
ம் புரியல.
பேசணும்னு சொன்னமா.
அது எதுக்கு வாயிலே அப்படியே முணுங்கி முணுங்கி பேசிக்கிட்டு இருக்கவ? நல்லா சத்தமா தான் சொன்னா என்ன?
ம் உங்க மாப்பிளைக்கு இதுல எல்லாம் விருப்பம் இல்லையா? அவருக்கு வேலைக்கு லீவ் போட முடியாதான், அதனால நம்மளையே பாத்துக்க சொல்லிட்டாரு.
அடி பாவி, நான் எப்படி இப்படி எல்லாம் சொன்னேன்? சின்ன சொல்றா பாரு. ஹம், சின்னதா கோவப்பட்டேன், எப்படி கொளுத்தி போடுறா.
ஏன் உன் புருஷனுக்கு இதுக்கெல்லாம் நேரம் காணாதம்மா?
அம்மா மரியாதை பேசு.
ச்சே, என் பொண்டாட்டிக்கு என் மேல என்ன மரியாதை. என் அத்தை தான் என்ன லைட்டா டேமேஜ் பண்ற மாதிரி இருக்கு.
ஆமாடி ஆமா, மரியாதை தருவாங்க. செடி, உன் புருஷனுக்கு உன்னை பார்க்கணும்னு ஆசை ஏதாச்சும் இருந்துச்சுன்னா காலையில நேரத்துல வந்து பாத்துட்டு போக சொல்லி, ராத்திரி நேரத்துல சிவரேறி குதிச்சுலாம் வர வேண்டாம்னு சொல்லு. என்ன
ஐயோ அம்மா கண்டுபிடிச்சிட்டாங்களோ?
அய்யோ, சின்ன என் மாமியார் கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாங்க.
அது வந்துமா உனக்கு எப்படி அது வந்து
அன்னைக்கு தான் போன் பேசினேனே, அப்பதான் அந்த ரகு தம்பி சொல்லிச்சே. அப்புறம் என்ன, எனக்கு எப்படி தெரியும் எனக்கு எப்படி தெரியும்னு உழைச்சு கிடக்க. இங்க பாரு, ஏற்கனவே இந்த ஊருக்குள்ள திருட வரான் திருட வரான்னு சொல்லிட்டு உன் புருஷனார ஒரே புரளியா பேசிக்கிட்டு அலையிறாளுங்க. இந்த நேரத்துல உன் புருஷன் கண்டி இந்த மாதிரி செவுரு ஏறி குதிச்சு வர்றதை எவ்வளாச்சும் பார்த்தா ஒரே அசிங்கமா போயிரும். புரியுதா உனக்கு? உன் புருஷன் கிட்ட சொல்லி வை. ஆமா, நான் சொன்னேன்னு சொல்ல வேண்டாம், அவர் சங்கடப்படுவாரு. ஆஹ் புரிஞ்சுச்சா?
ச்சே, என் மாமியாருக்கு என் மேல எவ்வளவு பாசம். மாமியாரே, you are the great person of the மாமியார்.
ஷோ அம்மா ஆல்ரெடி உன் மாப்பிள்ளை பின்னாடி தான் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காரு. உனக்கு தான் தெரியாம பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன்.
சின்னடி சொன்னது புரிஞ்சுச்சா இல்லையா உனக்கு?
ம் புரிஞ்சிச்சு. நீ போ, எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போறேன்.
சரி சரி தூங்கு தூங்கு, லைட் ஆஃப் பண்ணிட்டு. ஆமா, ஏதோ தூங்க போற மாதிரி எப்ப பாரு அந்த போன கையமா தான் அலைஞ்சுக்கிட்டு இருக்கா, போன் பேசிக்கிட்டு. இதுல தூக்கம் வருதான். எனக்கு என்ன தெரியாமையா இருக்கு?
அனு
வாயை உடைச்சவன் மரியாதை வெளியே வாங்க,
<laughs> அனு
வெளியே வாங்கன்னு சொன்னேன்.
அனு,
உங்களுக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா இல்லையா ரகு? உங்களுக்கு ஏன் ரகு இந்த மாதிரிலாம் புத்தி போகுது? நீங்க டாக்டர்னு வெளியே சொன்னா யாராச்சும் நம்புவாங்களா? இப்படி சேவரேறி குதிச்சு வரீங்க. ஷோ உங்களுக்கு என்னன்னு சொல்றதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. போங்க ரகு, கொஞ்சம் கூட உங்களுக்கு அறிவே இல்ல.
இந்த விஷயத்துல கௌரவம் பார்த்தா ஒத்துக்க முடியுமா சொல்லு? இங்க பாருடி, ஆஹ் எனக்கு தேவையானது என்னன்னு தெரியும். ஆஹ் தரியா?
ம் தரலாமே.
அனு உண்மையாவாடி? நான் கூட வந்த வேலை ரொம்ப கஷ்டமா இருக்குமோன்னு நினைச்சேன். ஆனா இவ்வளவு சீக்கிரத்துல நீ புரிஞ்சுப்பேன்னு நான் நினைக்க கூட இல்ல அனு. ஆஹ் சரி ஓகே, ஆரம்பிக்கலாமா?
ம் இருங்க, பக்கத்துல அந்த கம்பு இருக்கு, அந்த கம்பு எடுத்துட்டு வரேன்.
என்னடி?
பின்ன உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும்? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி வராதீங்கன்னு சொல்லிட்டு. இங்க பாருங்க, எங்க அம்மா சொல்லிட்டு போற அளவுக்கு நீங்க பண்ணி வச்சிருக்கீங்க. உங்களை ஷிட்டு அந்த கம்பை.
அனு சாரிடி, இங்க இப்ப நடக்க போற விஷயத்துக்காண்டிதான்.
ஏன் ரகு வேண்டாம், அடி வாங்குவீங்க.
அனு என்ன மன்னிச்சிரு.
ரகு.
வணக்கம் சொந்தங்களே. இது வந்து சின்ன ஒரு கொஷின் ஆன்சர் மாதிரி தான். ஒரு சின்ன ஒரு ரெண்டு மூணு கேள்விக்கு ஆன்சர் பண்ணணும்னு நினச்சேன், அதுக்கான பதில் தான் இது. ஃபஸ்ட்டு கொஷின் ஃபஸ்ட்டு கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாருமே எல்லாருமேன்னு சொல்ல முடியாது, ஒரு சில கமெண்ட்ஸ் மட்டும் வந்திருந்தது. என்னென்னா, ஏன் ஒரு ஒரு டைமிங் அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கான ஆன்சரு, இந்த வீடியோவில் எப்படி எனக்கு பேக் போனால் என் தம்பி, என் அப்பா, என் அம்மா, அதுக்கப்புறமா என் பாட்டி, என் குழந்தை எல்லாருமே இருக்காங்களோ, இந்த எல்லா உறவையும் ஒரே உறவு முறையில் என்னுடைய ஜில்ஜா லைஃப்லேயும் ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து இப்போ என் கூட இல்லாத சுச்சுவேஷனில் என்னால் மேனேஜ் பண்ண முடியல. வேலையாக இருக்கட்டும், வீட்டில் செய்கிற வேலை, வீடியோஸ் எடிட்டிங், சாரி பேசிக்கிட்டு இருக்கும்போது குழந்தை அழுதுட்டான். அதான் சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, வீடியோ எடிட்டிங்காக இருக்கட்டும், நிஜ வாழ்க்கையில் நடக்கிற அன்றாட வேலையாக இருக்கட்டும், கொஞ்சம் டைமிங் வந்து எக்ஸ்பெண்ட் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ வந்து என்னால் வந்து நான் டென் ஓ கிளாக் எடுக்கிற வீடியோஸ் வந்து டுவெல் தேர்ட்டிக்கு வந்து அரேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அது பேசி முடிக்கிறதுக்கே எனக்கு டூ ஓ கிளாக் ஆயிரும். ஸோ அதனால தான் எனக்கு ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் டைமிங் இருக்குது. சரி ஓகே, இதுக்கு மேலே என்னால் ஆன்சர் பண்ண முடியாது. நெக்ஸ்ட் கொஷின் போயிடலாம். நெக்ஸ்ட் கொஷின் வந்து இன்றைக்கி வீடியோ எடிட்டிங் நல்லாவே இல்லைன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அஃப்கோர்ஸ் அது உண்மை, நான் ஏற்றுக்கிறேன். இந்த கமெண்ட்ஸ் எல்லாமே வந்து நான் பாசிட்டிவாக தான் எடுத்துக்கிறேன். நீங்கள் நல்ல முறையில் தான் சொல்லியிருந்தீங்க, எல்லாருக்குமே வந்து thanks. கொஞ்சம் வந்து எடிட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே வந்து தூங்கிட்டேன், என்னை மறந்து. சாரி, என்னை மறந்து நிஜமாகவே தூங்கிட்டேன். வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கிட்டு இருக்கும் போதே அவ்வளோ டயர்டு, கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூவும் போய்கிட்டு இருக்கிறதுனால அதனால தான் வந்து என்னால் ப்ராப்பராக எடிட் பண்ணி இன்னைக்கு காலையில் போட முடியல. அதை ட்ரிம் பண்ணிட்டு போடணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். தூங்கிட்டதுனால வந்து சரி ஓகே இதே அப்லோட் பண்ணிடுவோம் அப்படின்னு அப்லோட் பண்ணிட்டேன். இனிமேல் அந்த மாதிரி நடக்காது. நான் கரெக்டாக வீடியோஸ் வந்து ஃபாலோ பண்ணி என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னோடய பெஸ்ட்டை கொடுப்பேன். இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு கமெண்ட் செக்ஷனில் வந்து வீடியோ நல்லா இல்லைன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அவங்கள நான் எதுவுமே சொல்லலை. அவங்க தினமும் எனக்கு கமெண்ட் பண்ணுறவங்க நல்லா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஃபஸ்ட்டு அவங்க பாராட்டுறதும் அவங்க தான். ஏதாச்சும் மிஸ்டேக் இருக்குது அப்படின்னா அதை சுட்டி காட்டுறதும் அவங்க தான். அதனால் வந்து நான் யாரையும் ப்ளேம் பண்ணல, நீங்கள் சொன்னதை நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன், அவ்வளோதான். யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். நான் சொன்ன கருத்தில் உங்களுக்கு ஏதாச்சும் சங்கடம் இருந்துச்சுன்னா. சரி ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. பாய்.